பிரியமானவர்களே, இன்றைக்கும் சாபத்தை குறித்து, அதாவது சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா, அது இது யார் செஞ்ச பா சாபமோ, யார் விட்ட சாபமோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி சில காரியங்கள் நடக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு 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 அது நடந்திருக்கவே வேண்டியதில்லை. ஆனால் அது ஏன் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், அது முன்னோர்கள் செய்த அக்கிரமத்தின் பலன் சாபமாய் சந்ததிக்கு வருகிறது. ஆ சாபம் என்றால் என்ன? முன்னோர்கள் செய்கின்ற அக்கிரமங்களும் அநியாயங்களும் சாபமாக அவர்களுடைய நான்கு தலைமுறை சந்ததிக்கு வருகிறது. ஒரு சில குடும்பத்தில் பார்த்தா ஆம்பளை பையங்களே பிறக்க மாட்டாங்க, பிறந்தாலும் இறந்துருவாங்க. சில குடும்பங்களில் பெண் குழந்தைகளே இருக்க மாட்டாங்க. பெண் குழந்தைங்க பிறப்பாங்க, ஆனால் அந்த வீட்டில் பார்த்தா எல்லாரும் விடோவா மாறிடுவாங்க. அதாவது ஒரு வீட்டில் இல்லை, இப்போது தாத்தா பாட்டி வீட்டில் அந்த வம்சத்தில் ரெண்டு பெண் குழந்தை பிறக்கிறாங்கன்னா, ஆம்பளை பசங்கள்லாம் பிறந்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க. அந்த பெண் குழந்தைகளுக்கு மட்டும் கணவன் இறந்து போயிடுவார், அவங்க விடோவாயிருவாங்க. அது மாதிரி அவங்களோட பிள்ளைங்க பிறக்குதுல்ல, அதுக்கு பிறக்கிற பிள்ளைங்களும் அந்த மாதிரி பெண் குழந்தைகளுக்கு மட்டும் விடோவாயிருவாங்க, பையங்க நல்லா இருக்கிறாங்க. சில குடும்பங்களில் ஆம்பளை பிள்ளைங்களே திடீர்னு இறந்துருவாங்க. ச பரம்பரையாக அது வரும், தொடர்ந்து வரும். சில குடும்பங்களில் தலைச்சன் பிள்ளை மட்டும் இறக்கும், வீட்டுக்கு மூத்த பிள்ளை மட்டும். அது ஒரு அது என்ன காரணம்னே தெரியாது, அது எத்தனை வயசுன்னு சொல்ல முடியாது. சின்ன குழந்தையா இருக்கலாம், ஆறு வயசாக இருக்கலாம், பெரிய வாலிப பிள்ளைகளாக இருக்கலாம். எப்படினாலும் அந்த தலைச்சன் பிள்ளைன்றது இறக்குறது மாதிரி இருக்கும். இது என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க இல்லை, இவங்களால இல்லை, இவர்கள் முன்னோர் செய்த அநியாயங்களும் பாவங்களும் அக்கிரமங்களும். அது நமக்கு தெரியாது, வெளியே கூட தெரியாமல் இருக்கலாம். அவங்க வெளியில ஒருவேளை நல்லவங்களா இருந்துட்டு மறைமுக பாவம் பண்ணியிருக்கலாம். அந்த பாவம், அந்த அக்கிரமத்தினுடைய விளைவு இப்போ இந்த சந்ததியை பிடிக்குது. ஒருவேளை அவங்க காலத்துல வந்து பெண்களை அவங்க கொடுமைப்படுத்தியிருக்கலாம், பெண் விஷயத்துல மோசமானவங்களா இருந்திருக்கலாம். அது அந்த பரம்பரை சாபமாக வரும் வரும்போது பெண் குழந்தைகளை அது அஃபெக்ட் பண்ணுது. சிலருக்கு வந்து பரம்பரையாக ஒரு நோய் இருக்கும், அது கூட சாபம்தான். தாத்தாவுக்கு இருந்தது, பாட்டிக்கு இருந்தது, இவங்களுக்கு இருந்தது, அவங்களுக்கு இருந்தது, இப்போ எல்லாருக்குமே இருக்கும். இதுவுமே ஒரு வகையான சாபம்தான். இந்த சாபம் வந்தது வந்து முன்னோர்களால் தான். அவங்க வந்து அதுதான் சொல்லுவாங்க, நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்க வேண்டாம், பிள்ளைங்களுக்கு சாபத்தை தே சேர்த்து வச்சுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு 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 ஒருத்தவங்க வந்து காப்பாற்றப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க? இது முன்னோர் செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவமும் புண்ணியமும், முன்னோர்கள் செஞ்ச பாவமும் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியமும் பிள்ளைகளை தொடர்ந்து வரும். அவங்க அக்கிரமம் கட்டாயம் நாலு தலைமுறைக்கு சாபமாக தொடரும். அது எந்த வகையில் எந்த ரூபத்தில் வேணா இருக்கலாம். அந்த சாபத்தை வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாது. அது ஒரு அப்பாற்பட்ட விஷயமா, புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் சாபம். ஆனால் அது நமக்கு தெரியாது. அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை அந்த முன்னோர்களுக்கு தெரியுமா இருக்கும், நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது நமக்கு தெரியாது, அவங்க இறந்துருப்பாங்க. அது தொடர்ந்து வரும்போது அது பாதிக்கப்படாதவங்க கூட அந்த வேதனை அடையிறாங்க. இந்த சாபங்கள், சரி சாபங்கள் இருக்கு, இப்போ எப்படி முறிக்கப்படுவது? இந்த சாபங்களை முறிக்கிறதுக்கு மனிதனால் முடியாது. சும்மா ஓடி போய் பரிகாரம் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு ஆள்களை, ஒரு மனுஷன்ட்ட போய் நம்ம அந்த பாவத்துக்கோ அக்கிரமத்துக்கோ பரிகாரம் தேட முடியாது. அது பணத்தை வாங்கிட்டு ஏதோ ஒன்று சொல்லலாம், மற்றபடி உண்மையாய் அது அந்த சாபம் போகாது. ஆனால் இதுக்கு இந்த சாபத்துக்கு போகிறதுக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அது மாத்திரம் இல்லை, அவர் தலையில முள்முடி சூடினாரே, அது ஏன் அப்படின்னா அக்கிரமங்களை, சாபங்களை, அது முன்னோர்கள் செய்த சாபங்களை அது நம்ம குடும்பத்தை விட்டு நீக்குகிறது. அதுக்கு தான் ரத்தம் சிந்தினார். இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு கோழி குஞ்சு அடித்து ஒரு சின்ன ரத்த பலியிடுறோம் பலியிடுறோம் ஒரு ஒரு குருவியை, ஒரு ஒரு குட்டி கோழியை நம்ம பலியிடுறோம். இது மனிதர்களுடைய சாபத்தையும் பாவத்தையும் போக்குவதற்காய் கடவுள் தேவன் தன்னை பலியாய் கொடுத்தது தான். இது ஏதோ ஒரு காரியம் அல்ல, அவர் தெரிந்தே தான் வந்தார். தேவன் உலகத்துல பாவம் பெருக பெருக பெருக, ஐயோ இந்த மனுஷங்களை நான் உண்டாக்குனனே, இந்த மனுஷங்க இவ்வளோ பாவம் பண்றாங்களே, அக்கிரமத்து மேல அக்கிரமம் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி தன்னை அந்த பாவ நிவர்த்தி பண்ணுவதற்காய் தன்னை அவர் சிலுவையில ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு யாரெல்லாம் அதை விசுவாசித்து அந்த இரத்தத்தை நாம் புனிதமாய் ஏற்றுக்கொள்கிறோமோ, அந்த இரத்தத்தினால நம்ம பாவங்களை கழுவுகிறோமோ, அப்பொழுது அந்த வீட்டினுடைய சாபம் உண்மையாகவே நீங்குகிறது. எத்தனையோ சாட்சி இருக்கு, உங்களுக்கு தெரியாது இது சாபத்தினால வருதுன்னு தெரியாது. ஆனா இயேசு கிறிஸ்துவின் அந்த மகா பரிசுத்த ரத்தத்துல அவங்க தன்னை ஒப்பு கொடுத்து அவங்க மறுபடியும் அவங்க பிறக்கும்போது அந்த பாவங்கள் கழுவப்படும் போது அந்த சாபங்களும் தானா போயிருது. சாபங்கள் முறிக்கப்படுகிறது, ஆசீர்வாதங்கள் வருகிறது. சிலுவையில் தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் மிகப்பெரிய ஆசீர்வாதம், சாபத்தை நீக்கி ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். இது மேஜிக் இல்லை.
அதற்கு தான் அவர் வந்தார். எத்தனை பேர் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அவர் சாபத்தை போக்க போதுமானவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாவம் இல்லைன்னு நமக்கு தெரியாது. யார் என்ன பாவம் பண்ணா என்ன சாபம் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகலவித பாவங்களையும் அக்கிரமங்களையும் நீக்கி நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறது. நம் முன்னோர்களின் சாபங்களை முறிக்கப்படுகிறது. அதனால தான் அவரோட எலும்பை முறி, அதாவது அவரோட அந்த கை கால்களில் ஆணி அடித்து அந்த கடைசி சொட்டு ரத்தம் சிந்தும் வரையிலும் அவர் சிலுவையில் அவர் தன்னையே பலியாய் கொடுத்தார். அந்த சிலுவையின் ரத்தம், அவர் சிந்தின அந்த ஜீவன் உள்ள ரத்தம், அது பேசுகிற ரத்தம், அது பரிசுத்த ரத்தம் இன்றைக்கு சாபங்களை முறிக்கிறது. அந்த சாபங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் முறிக்கப்படும் போது குடும்பத்தில் பெரிய விடுதலை உண்டாகிறது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நிறையா சாபத்தில் இருந்தவங்க அநேகர் அந்த விடுதலை அடைஞ்சிருக்காங்க. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மேலே விசுவாசம் வைத்து நாம் அதை ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாகவே எல்லா சாபங்களும் முறிக்கப்படுகிறது. அதுக்கு தான் அவர் சிலுவை சுமந்தாரு, அவர் குருதி சிந்தினாரு, தலையில முள்முடி தாங்கினாரு. நம் சாபங்களை முறிக்கும்படியாய் தேவன் தன்னையே ஒப்பு கொடுத்தார். சிலுவையின் மேன்மை அதுதான். ஏதோ சிலுவையை அவங்க சும் க நெஞ்சில் போட்டுக்கிறாங்க, கிறிஸ்தவங்கெல்லாம் சிலுவையை இது ஒரு அடையாளமாக வச்சிருக்கிறாங்கன்றது இல்லை. இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து அதன் மூலமாய் அவர் தன்னை பலியாய் ஒப்பு கொடுத்து உலக மனிதர்களின் உலக மனிதர்களின் எல்லாரோட மனிதர்களின் பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்தார். அதை நம்புகிற நாம் அவர் இரத்தத்தினால் நம் நம் நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தும் போது அது நம்மை விட்டு நீங்குகிறது, நம் குடும்பத்தை விட்டு நீங்குகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா.